Eye Doctor A Iக்கு வரவேற்கிறோம். உங்கள் பார்வையை தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறோம். இன்றைய வீடியோவில் நம் கண்கள் ஆரோக்கியமாக இருக்க தினமும் தேவையான முக்கியமான சத்துக்கள் என்ன என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். சத்துணவு கண்களை உலர்ச்சியிலிருந்து, சோர்விலிருந்து, வயது சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கிறது. நாம் சாப்பிடும் உணவு நம் பார்வையை நேரடியாக பாதிக்கிறது. வைட்டமின் ஏ ரெட்டினா ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது மற்றும் இருளில் தெளிவாக பார்க்கச் செய்கிறது. நைட் பிளைண்ட் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க இது மிகவும் அவசியம். வைட்டமின் சி கண்களில் இருக்கும் லென்ஸ் மங்கிவிடாமல் பாதுகாக்கிறது. இதை கட்டாயம் உட்கொண்டால் கட்ராக்ட் உருவாகும் வேகம் குறையும். வைட்டமின் இ ஒரு ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு கண் செல்களை சேதத்திலிருந்து காப்பது. கண் டிஷ்யூஸ் விரைவில் வயதாகுவதையும் இது தடுக்கிறது. ஒமேகா த்ரீ கண்களில் இருக்க வேண்டிய ஈரப்பதத்தை பராமரிக்கும். டியர் ஃபில்மை வலுப்படுத்தி கண் உலர்ச்சி மற்றும் இரிட்டேஷன் குறைகிறது. லூட்டீன் மற்றும் ஜியாசாந்தின் தீங்கான ப்ளூ லைட்டை வடிகட்டி ரெட்டினாவை காக்கும். இவை தெளிவான மைய பார்வைக்கு, சென்ட்ரல் விஷன் மிக முக்கியமானவை. Carrot, spinach, egg, fish, nuts, seeds இவை கண்களுக்கு மிக நல்ல உணவுகள். இவற்றை தினசரி உணவில் சேர்த்தால் பார்வை ஆரோக்கியம் மேம்படும். சத்துணவு கண்களின் வலிமையையும் தெளிவையும் பாதுகாக்கிறது. கண்களுக்கு நல்ல உணவுகளை தினமும் உட்கொள்ளுங்கள். Eye Doctor A I பார்த்ததற்கு நன்றி. மேலும் ஐ கேர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Remember, see better, live better.